கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வாக்குச்சாவடி மையங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியாதவர்களுக்கு அவர்கள் இருப்பிடத்திலேயே இருந்து வாக்களிக்கும் பைலட் பேப்பர் அச்சடிக்கும் பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திருமதி சரயு முன்னிலையில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் ஆட்சியர் அலுவலகம் கொண்டு வரப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் இந்த மக்களவைத் தேர்தலில் 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாக்குச்சாவடி மையங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியாதவர்களுக்கு வீட்டில் இருந்தபடி வாக்களிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட கிருஷ்ணகிரி, தளி, ஓசூர், வேப்பனஹள்ளி, பர்கூர், ஊத்தங்கரை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் 85 வயதுக்கு மேற்பட்ட 14,787 வாக்காளர்களுக்கும் வாக்குச்சாவடி மையங்களுக்கு செல்ல முடியாத 14,440 மாற்றுத்திறனாளிகளும் உள்ளனர். இவர்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்கும் பைலட் பேப்பர் கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரு தனியார் அச்சகத்தில் அச்சடிக்கப்பட்டு அதற்கான பணிகளும் நிறைவடைந்ததை அடுத்து இதனை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான திருமதி சரயு நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் அச்சடிக்கப்பட்ட பைலட் பேப்பர்கள் 2 இரும்பு பெட்டிகளில் அடைக்கப்பட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் வாகனத்தில் எடுத்து செல்லப்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாதுகாப்பாக பூட்டி சீல் வைக்கப்பட்டது. அப்போது வட்டாட்சியர் மற்றும் சுயேட்சை வேட்பாளர் டாக்டர் சந்திரமோகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தார்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.